ஓம் நம சிவாய.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் நம்ம 2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜாதகத்தில் வந்து மற்ற கிரகங்கள் வந்து எந்த அளவு வீக்காக இருந்தாலுமே குருவோட பார்வை நமக்கு வந்து அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும். குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இவ்வளோ சிறப்பான குரு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற கிரகங்கள்ல அதிக சுபத்தன்மை கொண்ட கிரகங்கள்ல மிக முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவானுங்க. குரு அப்படின்னாவே இதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குங்க. கு இர் உ அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம குருங்கிற பதத்தை இந்த மூன்று எழுத்துக்களாக பிரிக்கலாம். இதுல கு அப்படின்னா சித்தியை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து இர் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உ அப்படின்னா சிவனும் நாராயணனும் சேர்ந்த அம்சம். அப்ப இந்த குருங்கிற ஒரு வார்த்தையில இவர் வந்து சித்தியை அறிவை கொடுக்கக்கூடியவர், நம்மளோட பாவங்களை போக்கக்கூடியவர், இறையை அதாவது சிவனையும் நாராயணனும் இணைந்து ஒரு அருளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த எழுத்துல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுறாருங்க. எங்கிருந்து எங்க பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்திலிருந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு போறாருங்க. மிதுனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா புதனோட வீடு. அப்ப இங்க குரு புதன் இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய போகுது. மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு போறார். இது நாள் வரைக்கும் மிருகசீரிடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்ப மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு மூன்றாம் பாகத்துக்கு போறனால மிதுன ராசிக்கு போறாரு. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் 31ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திரத்திலேயே குரு பகவான் இருக்காரு. அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம், இந்த மிதுன ராசியில இருக்க ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாதம் 15ஆம் தேதியிலிருந்துங்க ஆடி மாசம் 12ஆம் தேதி வரைக்கும் அங்க இருக்காரு. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் 12ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாசம் 25ஆம் தேதி வரைக்கும் வந்து இருக்காருங்க. இதுதான் வந்துட்டு மிதுன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய காலங்கள். இப்ப இந்த பயிற்சி, அதாவது மிதுனத்துக்கு வந்த குரு 12 ராசிகளுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லவர்னு சொல்லிட்டேன். அதனால பெரிய அளவுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியானது கெடுதல் செய்யாது, நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு பகவான் வந்து கட்டாயம் இருப்பாருங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து குரு வந்து எப்படி வந்து பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மகர ராசிக்காரங்களுக்கு அதிபதி வந்து சனி பகவானுங்க. மகர ராசிக்காரங்க கடினமான உழைப்பாளிகளா இருப்பாங்க. குடும்பம் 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 தான் இவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ப்ரியாரிட்டி வந்து இருக்குங்க. எல்லாமே குடும்பம் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்கு ஒரு மகர ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த குடும்பம் மிக சிறப்பாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் தற்பொழுது 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போறாருங்க. 6ஆம் இடத்துல வந்து குரு போகும்போது கொஞ்சம் கவனமா சில விஷயங்கள்ல இருக்கணுங்க. கொஞ்சம் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. பெருசா பயப்பட வேண்டாம். குரு வந்து எப்பயுமே கெடுக்க மாட்டாருங்க. அதுவும் குறிப்பா உங்களோட ராசிநாதன் ஆகிய சனி பகவானுக்கு அவர் வந்து நல்லவங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு எப்பயுமே ஒரு இணக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால கட்டாயம் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவாருங்க. அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இரைப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. எல்லாமே செக் பண்ணியாச்சு, எந்த வியாதியுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு பிரச்சனை வயிறு வலிச்சுக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அருமையான டாக்டர் கிடைப்பாருங்க. அவர் மூலியமா ஒரு அருமையான ட்ரீட்மெண்ட் கிடைச்சி உங்க வியாதி உங்களை விட்டு கட்டாயம் விலகிரும். அது மட்டும் இல்லாம 6ஆம் இடம் அப்படிங்கிறது தாய் மாமாவை சொல்லுங்க. தாய் மாமாவான அம்மாவோட தம்பி, அம்மாவோட தங்கச்சி, சித்தி இவங்களெல்லாம் சொல்லக்கூடியது 6ஆம் இடம். இப்ப உங்களோட நேரப்படி உங்க தாய் மாமாக்கு உங்க சித்திக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. 6ஆம் இடம் வேலையாட்களை குறிக்கக்கூடிய இடமுங்க. அப்ப உங்களோட வேலையாட்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்குங்க. வேலை கிடைக்குங்க. கிடைக்கிற வேலையில அந்த சமயத்துல சேர்ந்துக்கிறது ரொம்பவே நல்லது. டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு சாதகமா முடியுங்க. ஆனா புதுசா நீங்களாவே உங்களோட ஒரு சின்ன ஒரு கோபத்தால கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போகாம இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. அதே மாதிரி கடன் கிடைக்குங்க. கடன் தேடி தேடி வந்து கொடுப்பாங்க. ஃபோனா வரும், நான் இந்த பேங்க்ல இருந்து பேசுறேங்க, அந்த பேங்க்ல இருந்து பேசுறேங்க, உங்களுக்கு இவ்வளோ பர்சனல் லோன் வந்து அவங்களுக்கு குவாலிஃபை ஆயிருக்கீங்க, இவ்வளோ பணம் நாங்கள் கொடுக்குறோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கங்க. தேவையான கடன் நம்மளால கட்ட முடியிற கடன் மட்டும் வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரிங்க. இது வந்து 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதுக்கான பலன்ங்க. 6ஆம் இடத்துல இருந்து குரு தனது 5, 7, 9ஆம் பார்வையாக உங்களோட ராசிக்கு 3 இடங்களை பார்க்கிறார். எந்த 3 இடம் அப்படின்னா 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம், 12ஆம் இடமான விரயஸ்தானம், 2ஆம் இடமான பணவரவு ஸ்தானம்.
அப்ப தொழிலையும் பார்க்குறாரு, விரயத்தையும் பார்க்குறாரு, பணவரவையும் பார்க்குறாரு. அப்ப என்ன பண்ணுவீங்க? தொழிலுக்காக ஒரு விரயம் பண்ணி அதன் மூலியமாக நீங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். இப்ப 10ஆம் இடத்தை குரு பார்க்கறனால உங்களோட தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்க போகுதுங்க. குறிப்பா 6ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப தொழிலுக்காக ஒரு லோன் போடுவீங்க. ரொம்ப நாளா தொழிலுக்காக நீங்க ஒரு லோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த லோன் இப்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கான அந்த லோனை வாங்கி நீங்க தொழிலை தாராளமா விரிவாக்கம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட மாமியார் வந்து என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் எவ்வளவுதான் நான் நல்லது நினைச்சு குடும்பத்துக்காக பண்ணாலும் அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இப்போ அதே மாதிரி நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னெலாம் கவலைப்பட்டு இருந்த அந்த பெண்களுக்கு கட்டாயம் உங்களோட மாமியாரோட சப்போர்ட் நல்லா கிடைக்கும். நான் குழந்தைய பார்த்துக்கிறேம்மா, நீ வேலைக்கு போ, நீ சம்பாரி, உனக்காக நீ சேமிச்சு வச்சுக்கோ அப்படின்னு உங்க மாமியார் உங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு பேக் போனா இருக்கிறதுக்கான காலகட்டமா உங்களுக்கு இருக்குங்க. நீங்க பண்ணக்கூடிய புண்ணியத்தோட பலனை நீங்க இந்த சமயத்துல குருவோட அருளால அனுபவிப்பீங்க. 7ஆம் இடம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 7ஆம் இடமான துலாம்ங்க. துலாம் அப்படின்னா நம்மளோட உடல் உறுப்புல கருப்பைய சொல்லக்கூடிய இடங்க, சிறுநீரகத்தை, ஜீரண மண்டலத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப உங்க பெண்களாக இருக்கிற பட்சத்துல கருப்பை சம்பந்தப்பட்டு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன சர்ஜரி மூலியமா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. கிட்னி பிரச்சனை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கிட்னி டிரான்ஸ்ஃபருக்காக கிட்னி கிடைக்கிற சூழ்நிலைகள் இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்து குரு வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 6ஆம் இடம் உத்தியோகம், 12ஆம் இடம் மாற்றம். டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம தூக்கமே வர மாட்டேங்குதுங்க. படுத்தா தூங்க முடியல, தூங்காதனால அடுத்த நாள் காலையில எந்திரிச்சா ஒரே டென்ஷனா இருக்கு, யாரை பார்த்தாலும் கோவம் கோவமா வருது, இந்த வேலை அப்படியே இருக்கு, அந்த வேலை இப்படியே இருக்கு, என்னடா பண்றது, சரியான டென்ஷன் அப்படின்னா இப்ப உங்களுக்கு குருவோட பார்வை 12ஆம் இடத்துல படுறனாலங்க நல்லா தூக்கம் வருங்க. நல்லா தூங்கி ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிக்கிற மாதிரியான ஒரு சூழல் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 12ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டை சொல்லக்கூடிய இடங்க. படிக்கிறதுக்காக நான் வெளிநாடு போகணுங்க, இது எனக்கு ஒரு பெரிய கனவு. இல்லை நான் வேலையில இருக்கேன், ஆன்சைட்டுக்காக நான் வெளிநாடு போகணுங்க, யூஎஸ் போகணும், யூகே போகணும், எனக்கு பிடிச்ச நாட்டுக்கெல்லாம் போகணும், சுற்றி பார்க்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக குருவோட பார்வை 12ஆம் இடத்துல இருக்குங்க. தாராளமா வெளியே போங்க, போயிட்டு வாங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப சுபகாரியமா பண்ணுங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வெளிநாடு போயிட்டு வாங்க, இல்ல குடும்பத்துக்கு வந்து தங்கம் வாங்குங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது அந்த விரைய செலவு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி செலவா நீங்க மாத்திக்கலாம். அடுத்து 6ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பாக்குறாருங்க. 2ஆம் இடம் அப்படின்னா குடும்பஸ்தானம். 6ஆம் இடம்னா குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, சண்டை சச்சரவு, அதெல்லாம் இப்ப 2ஆம் இடத்துல குரு பாக்குறதுனால தீரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை, எதா இருந்தாலும் உட்காந்து கலந்து பேசிக்கோங்க. மூன்றாவது நபர் உங்க குடும்பத்துல ஏதாவது சொல்லி கொடுத்தாங்கன்னா தயவு செஞ்சு அதுல காது கொடுத்து கூட கேட்காதீங்க. உன் மனைவி இப்படி பண்றா, உன் வீட்டுக்காரர் இப்படி பண்றாரு, அவர் அங்க பேசிட்டு இருக்காரு, இவர் இங்க பேசிட்டு இருக்காரு, யார் எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்காதீங்க. நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அடுத்து பண வரவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கறது சிறப்புங்க. தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியா இருக்குங்க. அதை வந்து சுப செலவா மாத்திக்கோங்க, ஒரு சேமிப்பா மாத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரெண்டாம் இடம் நம்ம உடல் உறுப்புல கண்ணை குறிக்கக்கூடிய இடங்க. கண் சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்ப வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைச்சி கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாகுங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்ப கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்குங்க. சரி, இன்னும் வந்துட்டு இந்த குரு பயிற்சி காலத்தை நல்லபடியா மாத்திக்கணும் அப்படின்னா வாய்ப்பு கிடைக்கும் போது ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இனிப்பு, அது மட்டும் இல்லாம குரு பகவான் அதாவது மிதுன ராசியில இருக்காருன்னு சொன்னேன். மிதுன ராசியில அவர் வந்து எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த காலங்கள்ல போவாங்கன்னு ஒரு பீரியட்ல சொல்லியிருக்கேன். அந்த பீரியட்ல இப்ப மிருகசீரிடம் நட்சத்திரத்துல குரு போகும்போது தேங்காய் தானம் பண்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திர காலத்துல குரு பகவான் போகும்போது வாழைப்பழம் வந்து தானம் பண்றது ரொம்பவே சிறப்பு. புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு அதுல குரு பகவான் போகும்போது கரும்பு ஜூஸ் தானம் பண்ணுங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை குரு பகவான் கொடுப்பார். கும்பராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களோட ராசிநாதனுங்க. அதனால கடின உழைப்பாளிகளா இருப்பீங்க. எல்லாத்துக்கும் நல்லது நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்தக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட என்ன ஒரு சின்ன மைனஸ்னா, நீங்க எந்த அளவுக்கு நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நேர்மையை அடுத்தவங்க கிட்டையும் நீங்க எதிர்பார்ப்பீங்கங்க. இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையை மனசங்கடத்தை குறுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குங்க. இந்த மனசை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடமான ரிஷபத்துல இருந்தாருங்க. நல்ல ஒரு குரு பகவான் இது ஒரு அற்புதமான அமைப்பு தான். 4ஆம் இடம் எல்லா விதமான சுகங்களையும் கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஜென்ம சனியா உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலும் குரு 4ஆம் இடத்துல இருந்தனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சாதகமான பலன் வந்து கிடைச்சிருக்குங்க. அடுத்து குரு பகவான் தற்பொழுது 5ஆம் இடத்துக்கு போறாருங்க. 5ஆம் இடம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா அது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு போறதும் ரொம்ப சிறப்பான அமைப்பு. அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களோட குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழலுங்க. உங்க குழந்தைக்கு, அதாவது உங்க வளர்ந்த பிள்ளைகளுக்கு ஒரு வேலை கிடைக்கல, அவங்களுக்கு ஒரு திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமா இருக்குங்க. இன்னைக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வயிறுல வந்துக்கிட்டே இருக்கு. வயிறு பிரச்சனை சரியானுச்சுன்னா ஹார்ட்ல கொஞ்சம் பிரச்சனை வருதுங்க. பெண்களாக இருந்தா செஸ்ட் பெயின் வருதுங்க, பிரஸ்ட் பெயின் இருக்கு, ஏதாவது கேன்சரா இருக்குமோ, இந்த மாதிரிலாம் ஒரு சந்தேகம், அதீத கற்பனையெல்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் உங்களுக்கு சரியாகுங்க. உங்களுக்கு எல்லா வியாதிகளுக்குமான ஒரு தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டு அந்த குழப்பமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பதவியை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்க செய்யாத தப்ப சொல்லி உங்களோட பதவியை பறிச்சிருந்தாங்கன்னா இப்போ உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த பதவி அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பரா கிடைக்குங்க. சினிமா துறை 5ஆம் இடம்ங்கிறது சினிமாங்க. சினிமா துறையில கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பேர், புகழ், அந்தஸ்து, அங்கீகாரம் வந்து கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம ஜோதிடம் படிக்கக்கூடிய கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஜோதிட துறையில இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமா கிடைக்குங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்குங்க. இப்ப 5ஆம் இடத்துல இருந்து குரு 3 இடங்களை பாக்குறாருங்க. 5, 7, 9ஆம் பார்வையாக 9, 11, 1 இந்த இடங்களை பாக்குறாருங்க. இப்ப ராசியவே குரு பாக்குறாருங்க. கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மத்துல சனி இருக்கிறனால ஏகப்பட்ட மனக்குழப்பம், டென்ஷன். ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைச்சோம்னா அந்த காரியத்தை அன்னைக்கு செஞ்சே முடிக்க முடியாதுங்க. காலையில நினைச்சுக்கிட்டு எந்திருப்பீங்க, இந்த காரியத்தை இன்னைக்கு நம்ம செஞ்சே முடிச்சிடணும், முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும்னு நினைப்பீங்கங்க. ஆனா தெளிவா அந்த வேலையை தான் அந்த அன்னைக்கு உங்களால செய்ய முடியாது. இந்த மாதிரியான ஒரு சிக்கல் உங்களுக்கு இருந்திருக்குங்க. ஆனா குருவோட அருளால, குருவோட பார்வையால நீங்க திட்டமிட்ட விஷயங்களை நீங்க வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்திருக்கும். ஆனா இது வந்து நம்மளால செய்ய முடியுமா முடியாதா, அவங்க செய்யறாங்களே நம்மளால செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் உங்களுக்கு வந்து இருந்திருக்குங்க. அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து இந்த சமயத்துல உங்களுக்கு தீரப்போகுதுங்க. மனக்குழப்பம், ஒரு சைக்காலஜி டாக்டரை பார்க்கலாமான்னு கூட நீங்க யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாதுங்க. ஏன்னா நீங்களே அடுத்தவங்களுக்கு வந்து மன ஆறுதலை சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கிறவங்க. ஆனா இந்த சமயம் உங்களுக்கு ஒரு சரியான குழப்பத்துல நீங்களே ட்ரீட்மெண்ட் போலாமான்னு யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்ப குருவோட பார்வை பட போறனால உங்களுக்கு வந்து தீரப்போகுதுங்க. மனசுல தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு பர்சனாலிட்டிலேயே ஒரு நல்ல டெவலப்மெண்ட், ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேஜஸ் வந்து இருக்கும். என்ன பியூட்டி பார்லர் போனீங்களா, மேக்கப் பண்ணீங்களான்னு மற்றவங்களா கேட்குற மாதிரியான ஒரு முகத்துல ஒரு தேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியுங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பார்வையா 9ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 9ஆம் இடம் அப்படின்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறனால உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் போன ஜென்மம் வரைக்கும் நீங்க பண்ண புண்ணியங்களுக்கான பலனை இந்த ஒரு வருட காலம் குரு பகவான் 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க அப்பாவுக்கு உடல்ல ஏதாவது தொந்தரவு இருந்துச்சு, அப்பாவோட ரிட்டையர்மெண்ட் பணம் வராம ரொம்ப நாளா இருக்குங்க, அப்பாவோட இன்சூரன்ஸ் பணம் வராம இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு இந்த சமயத்துல வருங்க. அப்பா வந்து என்னை விட்டு பிரிஞ்சிருக்காருங்க, நான் அவருக்கு என்னதான் நான் நல்லது பண்ணணும்னு நினைச்சாலும் அது வந்து அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, எப்பயுமே எனக்கும் அவருக்கும் ஒரு ஏட்டிக்கு போட்டியாவா இருக்கு அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டீங்கன்னா இந்த சமயத்துல உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு புரிதல் வருங்க. மனம் விட்டு பேசி ஒரு புரிதல் வரும். அவரால் உங்களுக்கு நன்மை, உங்களால அவருக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சூப்பரான சூழ்நிலை இருக்கு. நான் வந்து ரிசர்ச் உயர்கல்வி படிக்கலான் இருக்கேங்க, எனக்கு சரியான ஒரு கைடு கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உயர்கல்விக்கு தேவையான கைடு உங்களுக்கு கிடைக்க போறாருங்க. அதே மாதிரி உலகம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, எனக்கு ஞான தேடலுக்கு ஒரு குரு வேணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்போ உங்களுக்கு ஒரு அருமையான குரு கிடைக்க போறாருங்க. அவரோட வழிகாட்டுதலால உங்களோட லட்சியத்தை, கனவை நீங்க அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. 9ஆம் இடம் தெய்வத்தோட அருளை பத்தி சொல்லக்கூடிய இடம். தெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க போகுது. 9ஆம் இடம் தீர்த்த யாத்திரை, காசி போகணும், ராமேஸ்வரம் போகணும், ஹரித்வார், ரிஷிகேஷ் போகணும், இந்த மாதிரிலாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயம் உங்களுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி 9ஆம் இடம் வெளிநாட்டை சொல்லக்கூடிய இடங்க. வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்க மாணவர்களாகட்டும், இல்லை உத்தியோகத்துக்காக வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. மருத்துவத்துறையில நாங்கள் ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்து குரு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பாக்குறாருங்க. 7 அப்படின்னா திருமணம்னு சொல்லுவாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகி அதன் மூலியமாக ஒரு வரவு அப்படிங்கிறது இருக்குங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணை மூலியமாக ஒரு சொத்துக்கள் வர்றதாகட்டும், உங்க வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைச்சி அதன் மூலியமா பண வரவு வர்றதாகட்டும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சொத்துக்கள் சேர்க்கை உங்களுக்கு இந்த சமயத்துல ரொம்பவே நல்லா இருக்கு. ஒரு சொத்து, உயில் சொத்து வர வேண்டியது இருக்கு. இந்த சொத்து வந்து அதுல வில்லங்க இருந்து ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்குன்னா அது இப்ப தீந்து அந்த சொத்துக்கள் உங்களுக்கு இப்ப வருங்க. ரெண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேங்க. ஃபர்ஸ்ட் டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, சரியான லைஃப் பார்ட்னர் முதல்ல தான் நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருச்சு, ரெண்டாவது வாழ்க்கையாவது நமக்கு நல்லபடியா அமையுமா நீங்க காத்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு பக்காவான ஒரு செகண்ட் லைஃப் பார்ட்னர் கிடைச்சு உங்க லைஃப் வந்து ரொம்பவே சூப்பரா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி 11ஆம் இடம் சேவைகளை குறிக்கக்கூடிய இடம். சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். டாக்டர்ஸு, டீச்சர்ஸு, சமூக சேவையாளர்கள், இந்த மாதிரி மக்களுக்கு வந்து சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இபியில், டிரான்ஸ்போர்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்குங்க.
காரியத்துல வெற்றிங்க. நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல சக்சஸை கொடுக்கறது 11ஆம் இடம். காரிய சித்தின்னு சொல்லுவோம். அந்த காரிய சித்தி நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல ஒரு வெற்றி வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம 11ஆம் இடம் அப்படிங்கிறதுங்க ஆசைகள் அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய இடம். நீண்ட நாளா நிறைவேறாத ஒரு ஆசை, நீண்ட நாளா கார் வாங்கணும், இல்லை ஒரு பைக் வாங்கணும், இல்லை இந்த நாட்டுக்கு போகணும், அந்த நாட்டுக்கு போகணும், இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு வீடு கட்டணும், இந்த மாதிரி உங்களோட ஆசைகள் அபிலாஷைகள் எதுவாக இருந்தாலும் குருவோட பார்வை 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறனால அந்த ஆசைகள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமா வந்து நிறைவேற போகுதுங்க. இதெல்லாம் வந்து குரு பாகிஸ்தானத்து 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கும்போது தந்தை மூலியமாக நன்மை, வெளிநாடு மூலியமாக நன்மை, பணவரவு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஏற்பட்ட மனப்பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மனசு தெளிவா சந்தோஷத்தோட இருக்க போறீங்க. இன்னும் வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் ஒரு வருடத்தை சூப்பரா மாத்திக்கணும் அப்படின்னா திருப்பட்டூர்ல இருக்கக்கூடிய பிரம்மன் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு உங்க ஜாதகத்தை வச்சு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. யானைக்கு, கோயில்ல இருக்கக்கூடிய யானைகளுக்கு வந்து உங்களால முடிஞ்ச உணவுக்கான ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுத்துட்டு வாங்க. இது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கான குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மீனராசிக்கு அதிபதியே குரு பகவான் தாங்க. மீனராசிக்காரங்க எப்பயுமே எல்லாத்துக்குமே நல்லது நினைக்கக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு இருக்குங்க. இவங்க கிட்ட ஒரு ஹெல்ப்னு கேட்டால் கம்பல்சரி பண்ணி தருவாங்கங்க. இவங்களால முடியலனா கூட யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டாவது அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஒரு வழிகாட்டி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான குணம் மீனராசிக்காரங்களுக்கு இருக்கும். இவ்வளோ சிறப்பான இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியோட ஜென்ம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் ஆகிய குரு இவ்வளவு நாள் 3ஆம் இடம் ஒரு சின்ன மறைவு ஸ்தானம்ங்க. இந்த இடத்துல இருந்தாலும் இப்ப 4ஆம் இடத்துக்கு மிதுனத்துக்கு போறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்புங்க. சுகஸ்தானத்துக்கு ராசியாதிபதி குரு போறனால எல்லா விதமான சுகங்களும் உங்களுக்கு இந்த சமயத்துல கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புகள் இருக்குங்க. 4ஆம் இடத்தை பொறுத்த வரைக்குங்க வந்து வீடு, வண்டி, வாகனங்கள், மனை, சொத்து, சுகங்களை சொல்லக்கூடிய இடங்க. இப்ப வந்து வீடு வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான சூழலுங்க. சனி பகவான் வந்து ஒரு சின்ன சின்ன தடையை ஏற்படுத்தினாலும் நாளில் வந்து குரு வந்து உங்களுக்கு அந்த வீடு அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு வாங்கி தரத்துக்கான ஒரு அற்புதமான சூழலுங்க. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சூழலை உங்களுக்கு தெளிவாக அமைச்சு கொடுப்பாருங்க. சொத்துக்கள் வாங்கணுமா, அதாவது ஏற்கனவே இருக்கிற சொத்தை விற்கணுமா, எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நெஞ்சு பகுதியை குறிக்கக்கூடிய இடங்க. நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூச்சு விடுறதுல சிரமம், இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த வியாதிகள் இப்ப குரு 4ஆம் இடத்துல வரனால உங்களுக்கு வந்து சரியாக போகுதுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்பக பிரச்சனை இருக்கும். அதுல வந்து கேன்சர் இருக்குமோ, கட்டி தொந்தரவு இருக்கும், அது சாதாரண கட்டியா இருக்கும், இருந்தாலும் பயந்துட்டு கேன்சர் இருக்குமோ, அப்படியா இருக்குமா, இப்படியா இருக்குமோலாம் கற்பனை பண்ணி டெஸ்ட் எல்லாம் கொடுத்துருப்பீங்க. ஆனா அதெல்லாம் உங்களுக்கு இப்ப சாதகமா இருக்குங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான வரக்கூடிய ஒரு சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்ப 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. குறிப்பா 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்ப 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம்ங்க. ஆயுள் ஸ்தானம், ஆயுளை பத்தின ஏதாவது ஒரு பயம், இந்த வியாதி வந்திருக்குமோ, இந்த வியாதினால இந்த மாதிரி பிரச்சனை வந்து நமக்கு வந்து மரணம் வந்துருமோ, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியா கண்டபடி யோசிச்சு மனசை குழப்பிட்டு இருந்தீங்கன்னா அந்த மனக்குழப்பம் உங்களுக்கு தீருங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்துல பெரிய தொந்தரவுகள் அப்படிங்கிறது வராதுங்க. நீண்ட நாள் வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, குணப்படுத்த முடியாத வியாதிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நல்ல ஒரு டாக்டர் கிடைச்சி ஒரு சின்ன சர்ஜரி பண்ணி அதன் மூலியமாக உங்களோட முழு உடல் ஆரோக்கியமா வந்து மாறத்துக்கான ஒரு அற்புதமான சூழலுங்க. இன்சூரன்ஸ் வந்து ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்குங்க, அது ரொம்ப வருஷமா நடக்குது, அது எப்பதான் எனக்கு அந்த பணம் கைக்கு வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ உங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட பணம் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசா இன்சூரன்ஸ் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்துல போட்டுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம 8ஆம் இடம் அப்படின்னா திடீர் வருமானத்தை சொல்லக்கூடிய இடங்க. அப்ப அதே வெளியூர் வெளி மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாட்டரி யோகம் அப்படிங்கிறது வந்து செயல்படுங்க. திடீர் பணம் வரும். யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட வாங்கின பணத்தை திருப்பியே தராம இருந்திருப்பாங்க. அந்த பணத்தை அவங்களா இப்ப வந்து உங்களை தேடி தர்றதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம 8ஆம் இடம் அப்படின்னா உங்க வாழ்க்கை துணையோட குடும்பஸ்தானம். எவ்வளவுதான் என்னோட வாழ்க்கை துணையோட குடும்பத்துக்காக நான் உழைச்சாலும் வேலை செஞ்சாலும், குறிப்பா பெண்கள், நான் மாடாட்டம் உழைக்கிறேங்க என் குடும்பத்துக்காக, யாருமே அதை வந்து புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்கங்க, எனக்கு ஒரு அங்கீகாரமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு மரியாதை கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப உங்க வாழ்க்கை துணைக்கான குடும்பஸ்தானத்துல குரு பார்வைப்படுறனால உங்களோட ஒரு உழைப்புக்கு ஒரு மரியாதை, உங்களை வந்து ஒரு நல்ல மரியாதையோட பார்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்து உங்களுக்கு உங்க குடும்பத்துல இருந்து கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களை வந்து உங்களோட லைஃபான உங்க மாமியார் வந்து புரிஞ்சுக்கிட்டு, நீ வேலைக்கு போமா, நான் பாத்துக்கிறேன் குழந்தைங்கள, நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன், நீ வேலை செய் அப்படின்னு ஒரு என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த ஒரு வருட காலத்துல வந்து கிடைக்க போகுதுங்க. அடுத்து 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பாக்குறாருங்க. 4ஆம் இடம்ங்கிறது வீடு, வண்டி, வாகனம், சொத்து அப்படின்னு சொன்னேன். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம்னு சொன்னேன். தொழிலுக்காக ஒரு சொத்து வாங்குறது, அசட் வாங்குறது, தொழிலுக்காக ஒரு இடமாற்றம் பண்றது, இந்த மாதிரியான சூழல் எல்லாம் இந்த மீனராசிக்காரங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க. ரொம்ப நாளா ஒரு இன்னொரு தொழில் எக்ஸ்ட்ரா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், அந்த தொழில் வந்து பண்ண முடியாம தடங்கலாயிட்டே இருக்கு அப்படின்னா அந்த சமயம் இப்ப நீங்க இரண்டாவது தொழில் தொடங்குறதுக்கான காலகட்டமா இருக்கும். எதனால இரண்டாவது தொழிலை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு ஜென்ம சனி வருதுங்க. ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணுவாருங்க. அப்ப ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க ஒரு தொழிலோட இன்னொரு தொழிலை பண்ணும்போது நீங்க உழைக்கிறதுக்கான நேரம் இன்னும் அதிகரிக்கும். அப்ப எந்த அளவு உழைப்பு போடுறீங்களோ தொழில அந்த அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. கொஞ்சம் டென்ஷன் இருக்கதான் செய்யும், இருந்தாலும் அந்த டென்ஷன் உங்களுக்கு வரவா மாத்தி கொடுக்கும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள். இருந்தாலும் இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதகத்தை உங்களோட ஜோதிடத்தை காமிச்சு நீங்க வந்து இந்த சமயம் நம்ம இரண்டாவது தொழில் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அதே உங்களோட குடும்பத்தில் ஏதாவது ஒரு வயதானவங்க இருக்காங்க, அவங்க வந்து படுத்த படுக்கையாக இருக்காங்க, ஏதாவது நடந்துருமோ அப்படின்லாம் பயந்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல உடல் முன்னேற்றம் ஏற்பட்டு அவங்களோட உடல் வந்து சரியாகிறதுக்கான காலம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து 4ஆம் இடத்துல இருந்து குரு வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 4 அப்படின்னா சொத்துக்கள், 12ஆம் இடம் விரயம். அதை நீண்ட நாளாக ஒரு சொத்தை விற்கணுங்க. இந்த சொத்து வித்துட்டு இன்னொரு சொத்தை நான் வாங்கி போடலான் இருக்குங்க. சில சில கடன்லாம் இருக்குங்க, சின்ன சின்னதாக அங்கங்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அந்த கடனை அடைச்சிட்டு ஒரு கரெக்டாக எனக்குன்னு ஒரு தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடு கட்டிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேங்க அப்படின்ட்டு இருக்கவங்களுக்கு அந்த சொத்து நல்லபடியாக நல்ல விலைக்கு போய் அதன் மூலியமாக பண வரவு வந்து நீங்கள் ஒரு வீடு வாங்குறதுக்கான காலகட்டம், இல்லை ஒரு பழைய கார் இருக்குங்க, அதை விற்றுட்டு நான் கார் வாங்கலாமா அந்த கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அற்புதமான பாக்கியம் உங்களுக்கு இருக்கு. படிப்புக்காக போகணும், இல்லை ஆன்சைட்டாக வேலைகளுக்காக நாங்கள் வந்து வெளிநாடு போகணும், நான் வெளிநாட்டில் இருக்கேங்க, பிஆர் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கும் இப்போ பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதுங்க, செம்ம டென்ஷனாக இருக்குங்க, தூங்க முடியாம. குருவோட பார்வை 12ஆம் இடம், அப்போ நல்லா தூக்கம் வரும். தூக்கத்தினால ஒரு டென்ஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 12ஆம் இடம்ங்கிறது விரயஸ்தானம்ங்க. குரு 12ஆம் இடத்துல பார்க்கறனால சுப விரயங்கள் நடக்கும். அதாவது உங்களோட வளர்ந்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம், இல்லை உங்களுக்கே திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே நல்லா இருக்குங்க. குறிப்பாக மீனராசி பெண்களை பொறுத்த வரைக்குங்க ஜென்ம சனியும் இருக்கிறனால பருவ வயதில் இருக்க பெண்கள் ஆண் எதிர் பாலினத்திட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு ஒரு அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் அவங்களோட பழகிறது ரொம்பவே நல்லதுங்க. குரு உங்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்கள் ராசிநாதராகிய குரு ரொம்பவே உங்களுக்கு சாதகமாக இருக்காருங்க. அதனால பெருசாக நீங்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இந்த ஒரு வருட காலத்தை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்தன்னைக்கு தேங்காய் தானம் பண்ணுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு வாழைப்பழம் தானம் பண்ணுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தன்னைக்கு கரும்பு ஜூஸ் தானம் பண்றது இன்னும் இந்த வருடத்தை ஒரு சூப்பரான வருடமாக மாற்றி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இந்த வருடத்துல இந்த 2025 பாருங்க, சனி பயிற்சி இருக்கு, குரு பயிற்சி இருக்கு, ராகுகேது பயிற்சி, இந்த 3 முக்கிய பயிற்சிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இப்ப தசாபுத்தி என்ன நடக்குது, இப்ப புதுசா ஒரு காரியத்துல நீங்க ஈடுபடணும்னா இந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணிட்டு அந்த காரியத்துல இறங்கும் போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு உங்க ஜாதகத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்களுக்கான முழு ப்ரொடிக்ஷன்ஸை உங்களுக்கு தெளிவாக சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.